Mooligai kappom அன்பர்களுக்கு வணக்கம். நான் கண்ணகி ராஜகோபால். நாம் இன்றைக்கி இந்த விவசாயத்தை பற்றி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ மூலிகையை பற்றி நிறைய போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து விவசாயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த நெல் தெளிச்சிருக்காங்க. இதுதான் வந்து நெல் தெளித்து முளைச்சி வருது பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சம்பா தெளிச்சிருக்காங்க, சம்பா பயிர். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பத்து நாள் பின்னாடி பத்து நாள் முன்னாடின்ட்டு தெளிப்பாங்க. இதுதான் இது. இது ஒரு பகுதி, இது ஒரு க கிராமத்தில் இன்னொரு பகுதி. இது எங்கள் கிராமத்துலேருந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து வாழைக்கரைங்கிற கிராமம், நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை தாலுக்காவில் இருக்கிற வாழைக்கரைங்கிற கிராமம். காலையில் காமிச்சது, அதாவது இதுக்கு முன்னாடி காமிச்ச பகுதி வந்து பார்த்திங்கன்னா தெற்கு சைடு, இப்போ வடக்கு சைடு. ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். காவிரி பே பாயிற அற்புதமான இடம், அழகான ஊர், விவசாய பூமி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்ணுக்கு மஞ்சள் நல்லா விளையும். மூணு போகம் சாகுபடி நடக்கும். அதாவது குறுவை, சம்பா, தாளடி, அதுக்கப்புறம் எள், பயறு, உளுந்து எல்லாம் தெளிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரப்புகள்லாம் வரப்பு உளுந்து போடுவாங்க. அப்புறம் கருணை கிழங்கு, மஞ்சள், இது துவரை எல்லாமே பயிர் பண்ணக்கூடியது. ஒரு அற்புதமான ஊர். இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போனீங்கன்னாக்கா அழகான கடற்கரை வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. நிறைய விவசாயம் சார்ந்தும் சரி, மூலிகை சார்ந்தும் சரி, நிறைய வீடியோக்கள் வரும். பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.